Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம ஆனியன் வச்சு ஒரு சிம்பிளான தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்னு எல்லாத்துக்கும் ஒரு பக்காவான சைட் டிஷ்ஷு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, குழந்தைங்கள காலையில் ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான டைமுக்கு இது பயங்கர ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இது வந்து சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீக்கெண்டில் நீங்கள் இதை கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா
எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டயர்டாக இருக்கோ, இல்லை டைம் இல்லையோ, இல்லை சமைக்க முடியல அப்படிங்கிற டைமுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
பியூராக நல்லெண்ணெய் செஞ்சு இது ஒரு கிளாஸ் கண்டெய்னரோ இல்லாட்டி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரோ இதை போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு மாதத்துக்குனால இது கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பேச்சுலர்ஸ்லாம் இப்போ ஹாஸ்டலில் தங்குறவங்க,
வெளியூரில் தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு அங்கே சாப்பாடு சரியில்லை அப்படின்னா இதை நம்ம செஞ்சு கொடுத்து விட்டுட்டோம்னா ரூமில் சாதம் மட்டும் வச்சுக்கிட்டால் போதுங்க. ஒரு ஒரு கப்பு தயிர் கூட ரெண்டு வடகமோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு இதை பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உண்மையாலுமே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இது வந்து அதிகபட்சம் ஒன் மந்த் வரைக்கும் இது நல்லாவே இருக்கும், கெட்டே போகாது.
குழந்தைங்களுக்கும் இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் இதை பேக் பண்ணி கொடுத்து விடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
சரி வாங்க, இப்போது நம்ம அந்த தொக்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு கடாயில் நான் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு. இதை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் வரமிளகா ஒரு பத்து மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இதுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் காஷ்மீரி சில்லி ஒரு பத்தும் நம்ம நார்மல் வரமிளகாயில் ஒரு அஞ்சும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ஒன்றரை கிலோ பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதில் முக்கால் கிலோ வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிட்டேன். மீதி இருக்க முக்கால் கிலோ வந்து நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணிக்கிட்டேன். அதை அந்த வணக்கிறதுக்கு தேவையானதை இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு வணக்கணுன்னா சீக்கிரம் வணங்கிடும். அது வணங்கினதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி
எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் அதே கடாயில் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் கலந்தது. அதுவும் நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்த அந்த சின்ன பெரிய வெங்காயத்தையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வணக்கணும்.
அப்புறம் வாசத்துக்கு கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை. இது வணங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தாங்க செய்யும். ஆனால் இது கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி செ செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். எப்போல்லாம் நமக்கு சமைக்க டைம் இல்லை, டயர்டாக இருக்குது அப்படின்னு நமக்கு ஃபீல் பண்ணுறோமோ அப்போது இந்த தொக்கை வச்சுட்டு நம்ம மே ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்கலாம். இதை வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே நல்லெண்ணெயில் மட்டும்தான் செய்யணும். அதை வணங்கிட்டு இருக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஏன்னா வெங்காயம் இனிப்பு தன்மை கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள். நம்ம வரமிளகா வேறு அரைச்சிருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. எனக்கு வந்து அந்த ஆனியனில் வர அந்த ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் பிடிக்காது. அதனால் நான் வந்து இதில் கொஞ்சம் வரமிளகாத்தூள் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்க தேவையில்ல. ஓகே, அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அந்த மிக்சியில் இருக்கிறதையும் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதிலே ஊற்றிருங்க. தண்ணி நிறையா இருக்கக்கூடாது, சும்மா ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றி ஊற்றிருங்க. ஏன்னா அதில் இருக்க அந்த அரைச்சது வேஸ்ட்டாக போகாமல் இருக்கணுன்றதுக்காக தான். இது ரொம்ப அடிப்பிடிக்கும். உங்களுக்கு ரொம்ப அடிப்பிடிக்குதுன்றப்ப அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றிட்டு கிண்டுங்க. இப்போது நம்ம தொக்குக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா அடி பிடிக்காமல் கிண்டி விடணும். அப்பப்போ உங்களுக்கு அடி பிடிக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. அது வந்து இந்த தொக்குக்கு வந்து நல்லா லைஃப் டைம் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் எண்ணெயை ஆட் பண்ணி இதில் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த தொக்கு வந்து அதிக நாள் கெடாமல் இருக்கும். நல்லா அடி பிடிக்காமல் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு அது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டார்க்கு ப்ரௌன் கலரில் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை அடி பிடிக்காமல் கிண்டி விடணும். இதில் ஆனியன் கட் பண்ணுறது மட்டும்தாங்க ஒர்க்கு, பொடி பொடியாக கட் பண்ணுறது மட்டும்தான் ஒர்க்கு. அரிஞ்சு வச்சிட்டோன்னா இது ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம செஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு, பவுடர் பண்ணதுலேருந்து நமக்கு ஒரு ஸ்பூன் அப்ராக்சிமேட்டாக அவ்வளோதான் வரும். அதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த தொக்கில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அதே தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு மூணு வரமிளகா கிள்ளி போட்டுட்டு பெருங்காயம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிடுங்க. ஒரு ரெண்டே செகண்டு தான் வணக்கிட்டு அந்த தாளிப்பையும் இதிலே ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வெங்காயத்தொக்கு சாப்பிட தயாராகிடுச்சு. இதை இந்த மாதிரி ஒரு ஜாடியிலையோ இல்லைனா ஒரு கிளாஸ் ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இதை நீங்கள் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அதை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க.
எப்போல்லாம் நமக்கு சமைக்க டைம் இல்லையோ அப்போது வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் வடிச்சுக்கோங்க. சாதம் வடித்து ஒரு தட்டில் நல்லா சாதத்தை போட்டுட்டு கூட இந்த தொக்கு ரெண்டு கரண்டி வச்சு அது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சு அப்படியே வடகத்தை கூட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க. வேறு எந்த குழம்பு ரசம் எதுவுமே தேவையில்லைங்க. அதுவும் தயிர் சாதத்துக்கு இது காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் இது பயங்கரமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.